Hi friends, welcome back to News Tamil Online. கொத்தவரங்காய் நம்ம ஊர்ல சாதாரணமா பயன்படுத்தும் ஒரு காய்கறி. ஆனா இது இந்தியாவுக்கு பல கோடி டாலர்களை ஈட்டி தரும் ஒரு பெரிய ஏற்றுமதி பொருள். இது எப்படி நம்ம இந்தியாவுக்கு பல கோடி ரூபாயை ஈட்டி தருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் கொத்தவரங்காய் இந்தியாவுக்கு பல கோடி டாலர்களை ஈட்டி தரும் ஒரு பெரிய ஏற்றுமதி பொருள். இந்த காயில இருந்து கிடைக்கும் விதைகளை வச்சுதான் கொத்தவர பிசின், அதாவது Guar Gum அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை வந்து தயாரிக்கிறாங்க. கொத்தவர பிசினுக்கு ஏன் இவ்வளவு தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கொத்தவர பிசின் ஒரு பொடி வடிவுல இருக்கும். இது பல தொழில்கள்ல திரவத்தை வந்து கெட்டியாக்க பயன்படுது. முக்கியமா புதைப்படிவ எரிபொருள் எடுக்கிற இடத்துல இதை வந்து பயன்படுத்துறாங்க. ஷெல் பாறைகள்ல இருந்து எண்ணெய் எடுக்கிறப்ப இந்த பிசினை தண்ணிக்க கூட கலந்து பாறைகளுக்கு இடையில உள்ள விரிசலுக்குள்ள செலுத்துவாங்க. அப்படி செய்யும் போது எண்ணெய், எரிவாயு எல்லாத்தையும் வந்து ஈஸியா வெளியே எடுக்க முடியும். பெட்ரோலிய தொழிலை தவிர உணவுப் பொருள், மருந்து, காகிதம், துணி, அழகு சாதன பொருட்கள் இதையெல்லாம் தயாரிக்கிறதுலயும் வந்து இந்த கொத்தவர பிசின் வந்து ரொம்ப பயன்படுது. உலகத்துல 80% கொத்தவரங்காய் இந்தியாவில தான் விளைவிக்கப்படுது. அதுலயும் 72% Rajasthan ல தான் விளையுது. Rajasthan ஐ தவிர குஜராத், ஹரியானா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், பஞ்சாப்லயும் இத வந்து பயிரிடுறாங்க. கொத்தவரங்காய் விவசாயத்துக்கு வந்து அதிக வெயிலும் மிதமான மழையும் தேவை. அதிகமான மழை பெய்தா செடி பெருசாகும், ஆனா காய் விதை எல்லாம் பெருசே ஆகாது. அதனாலதான் ஜூலை ஆகஸ்ட் மாதங்கள்ல விதைச்சு அக்டோபர் நவம்பர் மாதங்களை வந்து அறுவடை செய்யறாங்க. இந்தியால உற்பத்தி ஆகிற கொத்தவர பிசின்ல 90% ஏற்றுமதி செய்யப்படுது. 2023-24 ஆண்டுல India 4,17,674 மெட்ரிக் டன் கொத்தவர பிசினை வந்து ஏற்றுமதி செஞ்சு 54.165 கோடி அமெரிக்க டாலர்களை வந்து ஈட்டி இருக்கு. இந்தியாவுக்கு அமெரிக்கா தான் இந்த கொத்தவர பிசினோட மிகப்பெரிய இறக்குமதியாளர். 2023-24 ஆண்டுல மட்டும் India அமெரிக்காவுக்கு 106 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள கொத்தவர பிசினை ஏற்றுமதி செஞ்சிருக்கு. அமெரிக்காவை தவிர ஜெர்மனி, ரஷ்யா, நார்வே, நெதர்லாந்து போன்ற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யறாங்க.
டொனால்ட் Trump மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் அமெரிக்கால எண்ணெய், எரிவாயு தொழில்கள் மேல இருந்த கட்டுப்பாடுகளை வந்து நீக்கினாரு. இதனால கொத்தவர பிசினுக்கும் அதிக தேவை வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனா ட்ரம்போட இந்திய பொருட்களுக்கு மீதான விதித்துள்ள இந்த 50% வரி இருக்கிறதுனால இது வந்து எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இந்த டாரிஃப் கொத்தவர பிசினையும் பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. கொத்தவர பிசின் வேற என்னென்ன தொழில்கள்ல பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? பெட்ரோலிய தொழிலை தவிர கொத்தவர பிசினை வந்து உணவு பொருட்களை கெட்டியாக்க ஸ்டெபிளைசரா பயன்படுத்துறாங்க. அடுத்தது மருந்து பொருட்களை வந்து கெட்டியாக்கவும் இணைக்கவும் வந்து பைண்டரா பயன்படுத்துறாங்க. காகித தயாரிப்புல பயன்படுத்துறாங்க, துணி தயாரிப்புல, அழகு சாதன பொருட்கள் தயாரிப்புல, ஒரு சில விவசாய பயிர்கள்ல தண்ணீரை வந்து தேக்கி வைக்கவும் மண்ணோட தரத்தை வந்து மேம்படுத்தவும் பயன்படுத்துறாங்க. வெடிமருந்து உற்பத்திக்கு பயன்படுத்துறாங்க, தண்ணீர் சுத்திகரிப்பு ஆலைகள்ல பயன்படுத்துறாங்க, கட்டிட தொழில பைண்டரா பயன்படுத்துறாங்க, துப்புரவு பொருட்கள் உற்பத்தியிலையும் இந்த பிசினை வந்து பயன்படுத்துறாங்க. Guar Gum கொத்தவரங்காய் பிசின்ங்கிறது வந்து பல தனித்துவமான பண்புகளை கொண்ட ஒரு கார்போஹைட்ரேட். இந்த பிசின் தண்ணியோட சேரும்போது ஒரு திக்கான பிசு பிசுப்பான திரவமா மாறிடும். இந்த விசேஷமான பண்பு தான் பல தொழில்களுக்கு வந்து தேவைப்படுது. இது வந்து தண்ணீரை அடர்த்தியாக்க திக்னிங்காகவும், பொருட்களை ஒன்னா கட்டுப்படுத்தும் பைண்டிங் ஆகவும், நிலைத்தன்மையை கொடுக்கும் ஸ்டெபிளைசராகவும், மேலும் பிரிந்து போகாமல் ஒரு நிலை நிறுத்தியா எமல்சிஃபையராகவும் செயல்படுது. அதாவது இந்த மாதிரி பகுதிகள்ல எல்லாம் நாம இதை யூஸ் பண்றோம். இந்த திறமைகள்னாலதான் உணவுப் பொருள், அழகு சாதன பொருட்கள், மருத்துவத்துறை, துணிகள், வெடிப்பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல துறைகள்ல இது பயன்படுத்தப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இதை போல இன்ட்ரெஸ்டிங்கான வேற ஒரு டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.